Welcome P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நேற்றைய தினம் திருச்சியில் வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கும் மாநாடு போன்ற பெரிய ஒரு கூட்டப்படையோட நேற்று தினம் நடைபெற்றது. திருச்சியில் அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழாவாக நேற்று நடைபெற்றது. வேட்பாளர் பட்டியலில் விஜய பிரபாகரன் அவர்கள் பெயர் அறிவிக்கும் போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி இருந்தாலும் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் அதே தோற்றம் அதே போலதான் இருக்கிறார் விஜய பிரபாகரன். இரட்டை பிறவின்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி இருக்கிறாரு நமது கேப்டன் விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன். விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளரை அறிவிக்கப்படும் என்பும் போது அந்த பணிவுடன் வந்து தாய் தந்தை இடம் அந்த பணிவு விஜயகாந்த் அவர்கள் கற்றுக் கொடுத்தது தான். எல்லாருக்கும் வராது, எல்லாரும் பார்த்துட்டு தலை குனிஞ்சிட்டு போவாங்க. தன் தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கி, எடப்பாடியாரிடம் ஆசீர்வாதம் வாங்கி தன்னோட இதைய அறிக்கையை ஏற்றுக்கொண்டார். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த விருதுநகர் தொகுதியில் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார். ஏன் என்று சொல்கிறேன் என்றால், இப்போ ஒரு கருத்து கணிப்பின்படி கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விருதுநகர் தொகுதியை போட்டியிடும் அந்த தொகுதியில் எந்த ஒரு மக்களாக இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் மகளுக்கு கட்டாயம் ஆதரிப்பார்கள். அவர் செய்த தானம், தர்மம், புண்ணியம் இத்தனை முறை நீங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை எப்படியோ வீழ்த்திட்டீங்க, எவ்வளவோ செய்தவர், அவர் பிள்ளைகளுக்கு போடுங்க, அவரும் கட்டாயம் கேப்டன் சொன்ன மாதிரி பல விஷயங்களை செய்து கொடுப்பார். இப்பவுமே சாதாரண தான தர்மம் பண்ணுற உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயத்தை பண்ணி கொடுப்பார். கேப்டன் இருந்தும் நிறைய விஷயம் பண்ணாது, அவர் இறந்தும் பல பேருக்கு நல்லது செஞ்சு கொண்டு தான் இருக்கிறார். அதனால் விருதுநகர் தொகுதி மக்கள் அனைவருமே சிந்தித்து கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை ஆதரிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கேப்டன் விஜயகாந்த் எவ்வழி குணமோ அதுபோல தான் விஜய பிரபாகரன் ஒரு நல்ல பிள்ளைகள். இந்த இளம் வயதில் எந்த ஒரு நடிகனோ எந்த ஒரு மனிதனோ அரசியல் களத்தில் இப்படி தீப்பிடிக்க பேச முடியும்.